வானம் அளவுக்கு பூமி அளவுக்கு விசாலமாக இருக்கக்கூடிய சொர்க்கத்தின் பக்கம் விரையுங்கள் என்று சொல்லக்கூடிய நேரத்தில் உடனடியாக தன்னை சொர்க்கத்திற்காக அர்ப்பணிக்கக்கூடிய மக்களாக அவர்கள் இருந்திருக்கிறார்கள். நிறைய வரலாற்றிலே பார்க்க முடிகிறது. அப்ப நம் ஒரு சித்தாந்தத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் அது எதற்காக சொல்லப்பட்டிருக்கிறது, எதற்காக இந்த சித்தாந்தத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிறோம் என்ற உறுதிப்பாடு நம்மிடத்தில் ஆழமாக பதிய வேண்டும். இன்றைக்கு நிறைய பேர் மார்க்கத்தினுடைய அடிப்படையில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் சில நேரங்களிலே ஒரு பிரச்சனை என்று வரக்கூடிய நேரத்தில், ஒரு வறுமை என்று வரக்கூடிய நேரத்தில், அல்லது வேலைப்பளு என்று வரக்கூடிய நேரத்தில், அல்லது நோய் என்று வரக்கூடிய நேரத்தில் ஒதுங்கி செல்லக்கூடிய மக்களாக இருந்து கொண்டிருக்கிறோம். துவக்க காலத்தில் நீங்கள் பார்க்கலாம், இஸ்லாமிய வரலாற்றில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவிற்கு வந்து விட்டார்கள். மதீனாவிற்கு வந்ததற்கு பிறகு மீண்டும் மக்காவிற்கு செல்வதற்காக உம்ராவுக்கு செல்கிறார்கள். அங்கே எதிரிகளால் தடுத்து நிறுத்தப்படுகிறார்கள். ஹுதைபியா உடன்படிக்கை ஏற்படுகிறது. அந்த ஒப்பந்தத்தினுடைய முக்கியமான ஒரு அம்சம் என்னவென்று சொன்னால், நிறைய ஒப்பந்தத்துடைய அம்சம் இருக்கிறது. அதில் ஒரு அம்சம் என்று சொன்னால், முஸ்லீம்கள் யாராவது மக்காவில் இருந்தார்கள் என்று சொன்னால், முஸ்லீம்கள் யாராவது இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டு மக்காவாசிகள் இருந்தார்கள் சொன்னால் அவர்களுக்கு நீங்கள் அடைக்கலம் கொடுக்கக்கூடாது, உங்களுடைய ஊர் மதீனாவிற்கு கூட்டு போகக்கூடாது, அவர்கள் இங்கேயே இருக்க வேண்டும். நாங்கள் என்ன செஞ்சாலும் சரி, நாங்கள் அவர்கள் என்ன கொடுமை செய்தாலும் சரி, என்ன நோவினை செய்தாலும் சரி, அவர்கள் உங்களிடத்தில் உதவியை கேட்டாலும் சரி, நீங்கள் அவர்களுக்கு உதவக்கூடாது என்ற ஒரு ஒப்பந்தம் இருக்கிறது. அதே நேரத்தில் மக்காவாசிகள் முஷ்ரிக்கின் இணை வைப்பாளர்கள் மதீனாவிற்கு வந்தார்கள் என்று சொன்னால் அவர்களை நீங்கள் பிடித்து வைக்கக்கூடாது, அவங்கள நீங்கள் அனுப்பி விட்டுறணும். இப்படி ஒரு முஸ்லீம்களுக்கு பாதகமான ஒரு ஒப்பந்தம் ஏற்படுகிறது. அந்த பாதகமான ஒப்பந்தம் ஏற்பட்டு அப்பொழுதுதான் முடிகிறது. அங்கே அபூ ஜந்தல் என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபி எதிரிகளால் கடுமையான ஒரு துன்புறுத்தலுக்கு உள்ளாகி கொண்டிருக்கிறார். அங்கே நேரத்தில் முஸ்லீம்கள் வந்திருக்கிறார்கள் என்பதை அறிந்து அவர்கள் அங்கே ஓடோடி வருகிறார். வரக்கூடிய நேரத்தில் அவர் ரொம்ப கஷ்டப்படுகிறார், பலவிதமான துன்புறுத்தலுக்கு உள்ளாக்கப்படுகிறார். ஆனால் முஸ்லீம்கள் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து விட்டார்கள், நம்முடைய சொந்தம் வந்து விட்டு, கொள்கை சொந்தம் வந்து விட்டது, நம்மை அரவணைக்கக்கூடிய மக்கள் வந்து விட்டார்கள் என்று ஆவலோடு ஓடி வருகிறார். இன்று முதல் நமக்கு விடுதலை கிடைத்துவிடும் என்று வருகிறார். ஆனால் அந்த ஒப்பந்தம் அங்கே தடுக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அவர்களை அரவணைக்கவில்லை. அரவணைப்பதற்கு ஆர்வம் இருக்கிறது, மனசு இருக்கிறது, ஆனால் அந்த ஒப்பந்தம் தடுக்கிறது. பிற்காலத்தில் நடக்கக்கூடிய ஒரு நல்ல விஷயத்திற்காக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஒப்பந்தத்தில் சில விட்டு கொடுக்கிற மாதிரி சில அம்சத்தில் அவர்கள் கையெழுத்திருக்கிறார்கள். ஆனால் அந்த ஒப்பந்தம் அமுலான காரணத்தினால் அபூஜந்தல் அவர்களுக்கு அடைக்கலம் கொடுக்க முடியவில்லை. அபூஜந்தல் அவர்கள் அவர் என்ன நினைத்திருக்க வேண்டும்? இஸ்லாமிய மார்க்கத்தை நம்ம ஏற்றுக்கொண்டு இருக்கிறோம், இந்த முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் அவர்களுடைய பிரச்சாரத்தால் நாம் ஈர்க்கப்பட்டு கொண்டிருக்கிறோம். ஈர்க்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய அந்த நேரத்தில் அவர்கள் கூட நமக்கு அடைக்கலம் கொடுக்கவில்லை என்று சொன்னால் யார் அடைக்கலம் கொடுப்பார் என்ற கவலை அவர்களுக்கு இருந்திருக்கும். அப்ப அந்த அபூஜந்தல் அவர்கள் கடுமையான ஒரு சோதனைக்கு உள்ளாக்கப்படக்கூடிய நேரத்தில் கடுமையான ஒரு மன வலியோடு அவர் இருந்து கொண்டு இருக்கக்கூடிய நேரத்தில், ஆறுதல் தேவைப்படக்கூடிய நேரத்தில் சஹாபாக்களும் அங்கே செல்கிறார்கள். அவர்களுக்கு ஆதரவு கொடுக்காத நிலையில அவருடைய மனசு எப்படி இருந்திருக்கும்? எதுக்கு இவருடைய பேச்சை கேட்டு நம்ம இஸ்லாத்திற்கு வந்தோம்? இந்த இஸ்லாமிய மார்க்கத்தில் இன்றைக்கு இருக்கக்கூடிய மக்களே தலைவர் அவர்தான், அவர் அல்லாஹ்வுடைய தூதர். அவர்களே நம்மை அரவணைக்கவில்லை என்று சொன்னால், ஆதரவு கொடுக்கவில்லை என்று சொன்னால், ஏன் இந்த மார்க்கத்தில் இருக்கணும் என்று வெருண்டோடி இருக்கணும்? வெருண்டோடவே இல்லை. காரணம் என்ன? அவர்கள் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டு இந்த முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக அல்ல, அவர்களுடைய பிரச்சாரத்தால் அவர்கள் ஈர்க்கப்பட்டு இருப்பார்கள். ஆனால் அவர்களுக்காக இந்த இஸ்லாமிய மார்க்கத்தில் இல்லை. இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டால் கண்டிப்பாக பிரச்சனைகள் வரும், சோதனைகள் வரும், இது போன்ற அடி உதைகள்லாம் வரும், இது போன்ற ஒரு மன வலிக்கு உள்ளாக்கப்படும் என்பதையெல்லாம் உணர்ந்திருந்த காரணத்தினால் இது போன்ற பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நேரத்தில் பொறுமை காக்க வேண்டும். பொறுமை காத்தால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு சொர்க்கத்தை பரிசாக வழங்க இருக்கிறான். அந்த சொர்க்கத்திற்காக நாம் தயார்படுத்திக் கொள்ள வேண்டும் என்ற சிந்தனை அவர்களுக்கு இருந்த காரணத்தினால் இது ஒரு பெரிய பொருட்டாவே இல்லை. நீங்கள் நம்மளுடைய நிலையில நீங்கள் நினைத்து பாருங்கள். ஒரு கஷ்டத்தில் போய் நிற்கிறோம், கோடி கோடியாக பணம் இருக்கிறது, கொடுக்க முடியும். நம்ம கேட்பது வெறும் நூறு ரூபாய் தான். அந்த நூறு ரூபாய் ஏதோ ஒரு காரணத்திற்காக, அவர் பக்கம் நியாயம் இருக்கிற காரணத்திற்காக நூறு ரூபாய் கூட நமக்கு கொடுக்கவில்லை என்று சொன்னால் நாளைக்கு அவர் மூஞ்சில முழிக்கிறதுக்கே நமக்கு ஒரு பெரிய ஒரு வெக்கமாக இருக்கும். இவெல்லாம் ஒரு மனுஷனா? இப்ப பணம் இருக்குது, கோடி கோடியாக இருக்குது, நான் உடன் பிறந்தவன், நான் உனக்கு மாமா மச்சான் ஏதாவது ஒரு முறையை சொல்லி போய் நின்று அவர்கள் உதவி செய்யவில்லை என்று சொன்னால் நாளைக்கு அவர்களுக்கு ஜென்ம பகம் வந்துடும். ஆனால் அதை விட பன்மடங்காக மதிக்கக்கூடிய முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அபூ ஜந்தல் அவர்களுக்கு அந்த நேரத்தில் அடைக்கலம் கொடுக்கவில்லை, கொடுக்க முடியவில்லை. கொஞ்சம் கூட அவருக்கு மனசு சங்கடப்பட்டு அவர்கள் உரண்டோடவே இல்லை. காரணம் என்ன? இது இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டது மறுமையிலே வெற்றி பெற வேண்டும் என்ற காரணத்திற்காக, நம்முடைய ஈமானை ஒருபோதும் அடகு வைத்து விடக்கூடாது என்ற உள்ளத்தில் ஆழமாக பதிந்திருந்த அந்த சிந்தனை தான் அது அபூ ஜந்தல் அவர்களை உறுதியாக நிலை நிற்க வைத்தது. அவங்க ஏதோ ஏழை கஷ்டப்பட்டாங்க அப்படிங்கிற நிலை கிடையாது. செல்வந்தர்கள் இது இஸ்லாமிய மார்க்கம் ஈர்த்திருக்கிறது.